ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு நாளும் தினம் தினமும் ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. பட் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு அதாவது 24 ஜனவரி 2025 எந்தெந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். நாளைக்கு மொத்தமாக ஒரு 6 படம் ரிலீஸ் ஆகுது. வாங்க அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம்.
நம்ம யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
நாம் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற திரைப்படம் வந்து நித்தம் ஒரு வானம் திரைப்படத்தின் தயாரிப்பு நிறுவனமான சினிமாக்காரன் நிறுவனம் தயாரிக்கும் மணிகண்டன் நடித்துள்ள திரைப்படம் குடும்பஸ்தன். இந்த படமும் நாளைக்கு தான் ரிலீஸு. இந்த படத்தை வந்து யூடியூப் இயக்குனர் நக்கலைட்ஸ் யூடியூப் இயக்குனர் ராஜேஸ்வர் காளிசாமி வந்து இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் மணிகண்டன் கூட சான்வி மேக்னா வந்து நடிச்சிருக்காங்க ஜோடியாக. செகண்டு நாம் பார்க்க போகிற படம் பார்த்திங்கன்னா, இயக்குனர் ப. ரஞ்சித் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் தினகரன் சிவலிங்கம் எழுதி இயக்கியுள்ள திரைப்படம் பாட்டல் ராதா. இந்த படத்துக்கு வந்து குரு சோமசுந்தரம், சஞ்சனா நடராஜன், ஜான் விஜய் உள்ளிட்ட பலர் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஷான் ரோல்டன் இசையமைச்சிருக்காரு இந்த படத்துக்கு. குடிபோதை எப்படி குடும்பத்தை சீரழிக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்கிற படமாக இந்த படம் இருக்கும். இந்த படமும் நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகுது. மூணாவதாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் வல்லான். கட்டப்பாவை காணோம் அப்படிங்கிற படத்தை இயக்கிய மணி செய்யோன் இயக்கியுள்ள திரைப்படம் வல்லான். இந்த படத்தில் வந்து சுந்தர்சி முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாரு. அவர் கூட வந்து தன்யா ஹோப், சாந்தினி தமிழரசன், அபிராமி வெங்கடாச்சலம் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து சந்தோஷ் தயாநிதி வந்துட்டு இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தில் வந்து சுந்தர்சி வந்து போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருக்கிறாரு. கொலைக்கான காரணத்தை பல்வேறு கோணத்தில் கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சிருக்க விறுவிறுப்பான த்ரில்லர் திரைப்படம்னு சொல்லலாம். நான்காவதாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் வந்து மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங். பிரபலமான தயாரிப்பு நிறுவனமான ஸ்ரீ தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் தங்களின் 101வது படமாக மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் படத்தை தயாரித்துள்ளது. இந்த படத்தில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்றதன் மூலம் பிரபலமடைந்த லாஸ்லியா கதாநாயகியாக நடித்துள்ளார். மேலும் இப்படத்தில் ஹரிபாஸ்கர் கதாநாயகனாக நடித்துள்ளார். இளமை ததும்பும் இன்றைய இளைய தலைமுறையின் வாழ்வியலை மையப்படுத்தி தயாராகியிருக்கும் இப்படமும் நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகுது. அஞ்சாவதாக நாம் பார்க்க போகிற திரைப்படம் பார்த்திங்கன்னா குழந்தைகள் முன்னேற்றக் கழகம். சகுனி படத்தை இயக்கிய சங்கர் தயாள் இயக்கியுள்ள திரைப்படம் குழந்தைகள் முன்னேற்றக் கழகம். இந்த படத்தில் வந்து யோகி பாபு மற்றும் செந்தில் வந்து முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படமும் நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகுது. ஆறாவது நம்ம பார்க்க போகிற திரைப்படம் வந்து பூர்வீகம். பிரைன் டச் ஃபிலிம் ஃபேக்டரி சார்பில் இயக்குனர் கிருஷ்ணன் இயக்கத்தில் உருவாகியுள்ள படம் பூர்வீகம். இந்த படத்தில் வந்து கதிர், போஸ் வெங்கட், மியாஸ்ரீ, இளவரசு, சங்கிலிமுருகன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இப்படத்திற்கு சாணக்கியா இசையமைத்துள்ளார். விஜய் மோகன் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். சமூக அக்கறைமிக்க படைப்பாக ஏற்போட்டிய தமிழனின் வரலாற்றை போற்றும் விதமாக இப்படம் உருவாகியுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், எல்லா படமுமே இந்த 6 படத்தையுமே தேட்டரில் போய் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.